எதற்குமே சக்தியாக அதன் உள்ளே இருந்து கொண்டும் அதை வெளியிலேயும் தாங்கிக் கொண்டும் அத்தனையையும் சேர்த்து கவ்விக்கொண்டும் அவள் இருக்கிறாள். சக்தி தத்துவம் இருக்கிறது. சிவசக்தி என்ற ஏகத்திற்கு உள்ளேயேதான் ஏகம் அநேகமாகிற உள்குமுறலில், அதாவது ஸ்பந்தத்தில் இத்தனை துவைத பிரபஞ்சமும் உள்ளடங்கியிருக்கிறது. வெளிப்படுவது என்பது இல்லை. கண்ணாடிக்கு உள்ளே ஒரு தீபத்தின் பிரதிபிம்பம் தெரிகிறது போல கண்ணாடி இல்லாவிட்டால் அந்த பிரதிபிம்பமே இல்லைதானே. அப்படி என்று அந்த சாஸ்திரம் சொல்கிறது. ஸ்பந்தம் என்ற வார்த்தை பிரம்மத்துக்கு வெளியிலே, அதாவது அதற்கு வேறாக பிரபஞ்சம் இல்லை என்று காட்டுவது மட்டுமில்லை. பிரம்மமாகிய சிவ தத்துவத்துக்கு வெளியிலே வேறாக சக்தி இருந்து அந்த தத்துவத்தில் இருந்து பிரபஞ்ச தோற்றத்தை உண்டு பண்ணவில்லை. அந்த சக்தியும் சிவ தத்துவத்தோடேயே அபின்னமாக பிரிவர இருப்பதுதான் என்று காட்டுகிறது. ஸ்பந்தம் என்பது செல்ஃப் மூமெண்டை ஸ்வயமாகவே அசைந்து கொடுப்பதை குறிப்பது. வெளி தூண்டுதலால் அசைவது இல்லை. சைவ தர்சனங்களுக்குள் நம்முடைய ஆச்சாரியாளின் அத்வைதத்துக்கு ரொம்பவும் நெருக்கமாக வருவது ஸ்பந்த சாஸ்திரம் என்று பெயர் பெற்ற இந்த காஷ்மீர சைவம்தான். முடிவாக அத்வைத மோட்சத்தையே அதுவும் சொல்கிறது. ஆனாலும் ஆச்சாரியால் ஜகத்தை மாயா சிருஷ்டியான மித்தியை பொய் என்று சொன்னது போல சொல்லாமல் சத்தியமான பிரம்மத்தின் பிரதிபலிப்பானதால் இதுவும் சத்தியம்தான் என்று சொல்லும். ஜகத்து தோற்றத்துக்கு உண்டாகும் மாயை ஜகத்தை நிர்வாகம் செய்யும் ஈஸ்வரன் என்று ஆச்சாரியால் சொன்ன இரண்டு தத்துவங்களையும் இன்னும் அநேக அம்சங்கள் சேர்த்து சக்தி என்று அந்த தர்சனத்தில் சொல்லி சிவசக்தியையே பிரம்மஸ்தானத்தில் வைத்திருக்கிறது. இதில் 36 தத்துவம் என்று சொல்லிக்கொண்டு போகும்போது முதல் தத்துவம் சிவன், இரண்டாவது தத்துவம் சக்தி என்றே சொன்னாலும் கூட அப்படி சொன்ன உடனேயே சிவ தத்துவத்திலேயும் சித் சக்தி உள்கலந்து இருக்கத்தான் செய்கிறது. சத்தான ஆதார சத்தியமான சிவதத்துவம் எப்போதும் சித் சக்தியும் கூடி சத் சித்தாக இருப்பதுதான். ஆனால் சத்சித் ஆனந்தம் என்பதில் ஆனந்தம் என்பது பிரபஞ்ச நாடகமாக சக்தி விலாசம் வெளிப்படும் போதுதான் பரிமளிக்கத் தெரிவதாலேயே முதலில் சத்சித்தாக சிவதத்துவம், அடுத்து ஆனந்த சக்தியான சக்தி தத்துவம் என்று வைத்திருப்பது என்றும் விளக்கம் கொடுத்திருக்கிறது. திறந்த மனத்துடன் செய்த துதி. அத்வைத மார்க்கத்தில் போக முடியாதவர்களுக்காக நம்முடைய ஆச்சாரியால் பக்தி மார்க்கத்தில் சக்தி மார்க்கத்தில் சௌந்தர்யலஹரி பண்ணும்போது காஷ்மீர் சைவத்தில் வரும் ஸ்பந்தம், அதில் மட்டுமில்லாமல் மற்ற சைவ சம்பிரதாயங்களிலும் வரும் பசுபதி பாசம் முதலியவற்றையும் சொல்லியிருக்கிறார். கடைசி ஸ்லோகத்துக்கு முதல் ஸ்லோகத்தில் அம்பாளை பஜிப்பவன் பசு பாச பற்று அற்றுப்போய் பரமானந்த ரசத்தை சாஸ்வதமாக அனுபவிப்பான். க்ஷபித பசுபாச வியதிகரகா என்கிறார்.
அம்பாள் ஸ்துதியானதால் பாராயணம் பண்ணும் அவளுடைய பக்தர்களுக்கு அவளிடமே அனன்யமான வேறு தெய்வத்தை நாடாத பக்தியை உண்டாக்கும் பொருட்டு அவளுடைய மகிமையை உச்சமாக காட்ட வேண்டும். அழகான கவிதையாக, காவிய மரபுகளை மதித்து பண்ணிய கவிதையாக இதை பண்ண வேண்டும். ஸ்ரீவித்யா தந்திர ரீதியிலும் அதற்கு போஷாக்கு கொடுக்க வேண்டும். இதிலே அத்வைதத்தை அழுத்திச் சொல்லாவிட்டாலும் ஸ்ரீவித்யைக்கு அது உடன்பாடுதான் என்பதால் அங்கங்கே கோடி காட்ட வேண்டும். கவிமரபிலும் தத்துவ ரூபத்திலும் உள்ள விஷயங்கள் லோகத்திற்கான ஸ்திரீ தர்மத்திற்கு மாறான எண்ணங்களை பக்குவம் போதாதவர்களிடம் ஏற்படுத்த விடாமல் அங்கங்கே அந்த தர்மங்களையும் எடுத்து காட்ட வேண்டும் என்ற சங்கல்பத்தில் உண்டானதே சௌந்தர்யலஹரி. ஆச்சாரியாள் அப்படி சங்கல்பித்தார் என்று சொல்வதை விட அம்பாள் சங்கல்பித்து அதன்படி அவரை பாடப் பண்ணினாள் என்பதுதான் சரி. இப்போது சொன்ன நோக்கங்களை பேசிக்காக வைத்துக் கொண்டாலும் அதற்காக அவர் இப்படி இப்படித்தான் சொல்வது என்று ஒரேடியாக கட்சி கட்டி கொண்டு பண்ணாமல் தம்முடைய ஆதாரமான அத்வைத அனுபூதியின் மேலே, ஸ்ரீவித்யா தந்திர ஞானத்தின் மேலே பக்தியும் கவிதா பிரதிபையும் எப்படி எப்படி பாவங்களை ரசங்களை பிரவாகமாக பெருக்கிவிட்டனவோ அப்படி பயசில்லாமல் மனசை விசாலமாக திறந்து வைத்துக்கொண்டு ரொம்பவும் இயற்கையாக கொட்டிவிட்டார். லஹரி என்றால் பிரவாகம்தானே, அது மேல் நோக்கி போக முடியாது. பாறைகளுக்கு இடுக்கில் மாட்டிக்கொண்டால் அதுகளை உடைக்க முடியாமல் தானே குறுக்கித்தான் ஓடும் என்பது போல சில கட்டுப்பாடுகள் இருந்தாலும் மற்றபடி இப்படி போகணும் அப்படி போகணும் என்று ரூல் போட்டுக் கொள்ளாமல் எப்படி ஸ்வயேச்சையாக போகிறதோ அப்படியே ஆச்சாரியாள் பேசிக்கான சில கட்டுப்பாடுகளை தவிர மற்றபடி சிந்தனா சக்தி கல்பனா சக்தி போகிறபடி போகவிட்டு இந்த ஸ்துதியை பண்ணியிருக்கிறார். அதனால் அந்த பிரவாகப் போக்கில் பிற்காலத்தில் சைவ சித்தாந்தம், காஷ்மீர சைவம், விசிஷ்டாத்வைதம், துவைதம் என்றெல்லாம் நன்றாக இறுகி ரூபமான கொள்கைகளின் சில அம்சங்கள் கூட அலைபரப்பிக் கொண்டு வந்தபோது அவற்றையும் ஸ்லோகமாக பாடி கொடுத்து விட்டார். நான் இப்போது சொன்ன நாலைந்து மத சம்பிரதாயங்களும் தற்போது இருக்கும் ரூபத்தில் முழுசாக உருவானது ஆச்சாரியாளுக்கு பிற்காலத்தில்தான். அவற்றின் தலைமை ஆச்சாரியராக இப்போது நாம் சொல்கிறவர்கள் ஆச்சாரியாளுக்கு அப்புறம் வந்தவர்கள்தான். ஆச்சாரியாளுடைய அத்வைதத்தை நன்றாக குறிப்பிட்டுத்தான் அதற்கு மாறான சித்தாந்தங்களையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த சம்பிரதாயங்கள் உடைய மூலமான கருத்துக்கள் ரொம்பவும் முன்காலத்தில் இருந்தே இருந்து வந்திருக்கின்றன. அத்வைதமும் ஆச்சாரியாளுக்கு முன்பே இருந்ததுதான். ஆனால் அவர்தான் அதை சாங்கோபாங்கமாக ஒரு சித்தாந்தமாக எடுத்துச் சொல்லி ஸ்தாபித்தது. இதே மாதிரிதான் இப்போது நாம் மற்ற சம்பிரதாயங்களின் பிரதான ஆச்சாரியர்களாக நினைப்பவர்களும் தங்களுக்கு முந்தியே இருந்த மூலக் கொள்கைகளைத்தான் நன்றாக ரூபம் பண்ணி ஒவ்வொரு மதமாக தந்திருக்கிறார்கள். சர்வஜரான நம்முடைய ஆச்சாரியாள் அந்த மூலக் கொள்கைகள் எல்லாம் தெரிந்தவர் ஆனதால் இங்கே அவருடைய சிந்தனை போக்கில் அந்த தத்துவங்களும் அங்கங்கே கொஞ்சம் வந்திருக்கின்றன.
கரையையும் உடைத்துக்கொண்டு பிரவாகம் பரவுவது போல இந்த மனோபாவத்தின் உச்சத்தை தான் முதல் ஸ்லோகத்தில் பிரம்மம் ஸ்பந்தத்திற்காக சந்தோஷப்பட்டு கொண்டு அப்படி ஸ்பந்திக்க வைத்தவளை ஓஹோ என்று கொண்டாடிக்கொண்டு அவர் ஸ்தோத்தரிப்பதில் பார்க்கிறோம். அத்வைதப்படி அசையாமல் ஸ்தானு என்று பெயர் சொல்லும்படி பட்ட கட்டையாக சிவன் உட்கார்ந்திருக்கிற நிலைதான் சத்திய சத்தியம், நிர்குண பிரம்மம் என்று சொல்லும் நிலை, ஏகமாக அத்வைதமாக இருக்கிற நிலை. அதை மாயாசக்தி துவைத பிரபஞ்சமாக காட்டுகிறது. பிரம்மத்துக்குள்ளேயே அந்த மாயை இருந்து அதை ஸ்பந்திக்க செய்வதாக ஆச்சாரியால் சொன்ன அத்வைத சாஸ்திரத்தில் கிடையாது. வெளியிலே இருந்து மாயை பிரம்மத்தை அசைத்து துவைத பிரபஞ்சத்தை தோற்றுவிப்பதாக கூட அத்வைதத்தில் கிடையாது. அத்வைத பிரம்மம் அசையவே முடியாது, அது பாட்டுக்கு இருக்கிறபடி இருக்கும். அதன் ஆதாரத்தில் மட்டுமே மாயை ஜகத்தை கல்பித்து காட்டுகிறது என்றுதான் அத்வைத சாஸ்திரம் சொல்லும். அங்கே மாயையை கரித்துத்தான் கொட்டுவது. ஏனென்றால் நம்முடைய ஆத்மா என்பதும் அந்த நிர்குண பிரம்மமேதான். அதை நாம் தெரிந்து கொள்ள முடியாமல் மறைத்து திரோதானம் பண்ணி உடம்பையும் மனசையும் நாம் என்று நினைத்து கொண்டு லோகத்தில் அவஸ்தைப்படுவதற்கு காரணம் மாயைதானே. அதனால் அதை கரித்து கொட்டுவது. அங்கே மாயை என்று கரித்து கொட்டிய சக்தியையே இங்கே மாயா என்று அடைமொழி போடாமல் சக்தி என்று கொண்டாடுகிறார். சிவனுடைய அசைவு முடிவில் துவைத பிரபஞ்ச சிருஷ்டிக்கே காரணமாவதால் இதை பண்ணுவிக்கும் சக்தி அத்வைதத்தில் சொன்ன மாயையாகத்தானே இருக்க வேண்டும். ஆனாலும் அதை போற்றி துதிக்கிறார். அத்வைதத்தில் நிர்குண பிரம்மமும் லோகத்தை மாயாசக்தியால் நிர்வாகம் பண்ணும் ஈஸ்வரனான சகுண பிரம்மமும் சம்பந்தப்படாதவை. ஏனென்றால் நிர்குண பிரம்மம்தான் தானாக இருப்பது தவிர எதனுடனும் சேர முடியாதது. அது பாட்டுக்கு இருக்கும், ஒருத்தர் வம்புக்கும் போகாது, அதனிடமும் யாரும் போய் வம்பு பண்ண முடியாது. எப்படி என்று எவராலும் சொல்லத் தெரியாத அதிசயமாக எப்படியோ ஒரு விதத்தில் மாயை அந்த நிர்குணத்தை துவைத பிரபஞ்சமாக காட்டுகிறது. சந்தியாகால மூட்டம் ஒரு கயிற்றை பாம்பாக காட்டுகிறது என்றால் கயிறு வாஸ்தவத்தில் ஏதாவது மாறுதலாக ஆச்சா என்ன? பாம்பு அதிலிருந்தே உண்டான தோற்றம்தான் என்றாலும் அந்த பாம்போடு கயிற்றுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா என்ன? ஆனால் இங்கே ஆச்சாரியால் பின்பற்றி காட்டும் சாக்தத்தில் மாயாசக்தி என்று பிரம்ம சம்பந்தம் இல்லாமல் ஏதோ ஒன்று இருப்பதாக இல்லை. அத்வைதத்திலே பிரம்மசக்தி என்பதை முக்கியம் கொடுத்து சொல்வதே கிடையாது. இங்கே அதுதான் முக்கியம். பராசக்தி அம்பாள் என்பது அவளுடைய ஒரு ஆஸ்பெக்ட் தான் மாயா காரியம். அவளே மாயைக்கு நேர் எதிரான ஞானமாகவும் இருக்கிற சித் சக்தி.
இன்னும் கிரியாசக்தி இச்சாசக்தி எல்லாமும் தான். நிர்குண பிரம்மத்தின் ஸ்தானத்தில் இருக்கும் சிவனோடு ஒன்றாக பிரிக்கவே முடியாமல் சம்பந்தப்பட்டிருப்பவள் அவள். சிவசக்தி ஐக்கியம் இங்கே ரொம்ப முக்கியம். ஐக்கியம் என்றால் ஏதோ சேர்ந்திருப்பது இல்லை, ஒன்றே என்கிற அளவுக்கு ஒட்டி போயிருப்பது. ஏகம் என்றால் ஒன்று அல்லவா? ஏகமாக இருக்கும் தன்மை ஐக்கியம். லலிதா சகஸ்ரநாமத்தை முடிக்கிற இடத்தில் அவளை சிவா என்று குறிப்பிட்டுவிட்டு அடுத்தாற்போல சிவசக்தி ஐக்கிய ரூபிணி என்று சொல்லியிருக்கிறது. இந்த சிவன் கிட்டத்தட்டத்தான் அத்வைத சாஸ்திர பிரம்மம் ஆகையால் இவனையும் சேர்த்து கொண்டு சம்பந்தப்படுத்தி அசைத்துத்தான் அவள் தம்பதியாக பிரபஞ்ச சிருஷ்டி நிர்வாகாதிகளை பண்ணுவது. ஒரு சக்தி இருக்கிறது என்றால் அதற்கு ஆசிரயமான ஒரு அடிப்படையும் இருக்கத்தானே வேண்டும். 10 வீச எடை என்றால் அந்த சக்தி அந்த எடையுள்ள இரும்பு குண்டாகவோ வேறொன்றாகவோ தானே இருக்க வேண்டும். ஆசிரயமில்லாமல் எப்படி எடை மட்டும் இருக்க முடியும்? வாசனை என்று ஒரு சக்தி இருக்கிறது, வர்ணம் என்று ஒரு சக்தி இருக்கிறது என்றால் புஷ்பம் மாதிரி ஒரு ஆசிரயத்தை சார்ந்துதானே அது இருக்க முடியும். அந்த ஆசிரயமில்லாமல் அது உண்டா? அப்படி எல்லா சக்திக்கும் மூலமான பராசக்தி அதனிடமிருந்து பிரிக்க முடியாத ஆசிரயமாக இருப்பதே சிவமான பிரம்மம். அந்த சிவத்தின் எனர்ஜி தான் இந்த சக்தி என்கிற போது எப்படி பிரிப்பது? பாலில் இருந்து வெள்ளையை பிரி, பாலில் இருந்து அதன் ருசியை பிரி என்றால் முடியுமா? ஆகையால் சக்தி விலாசத்தில் என்ன பண்ணினாலும் அதிலே சிவனும்தான் சேர்ந்து இருக்கிறான். கஷாயத்தின் உரைப்பை குறைப்பதற்காக பாலுடன் மதுரமான ருசியை சேர்க்க வேண்டும் என்றால் பாலில் இருந்து அந்த ருசியை மட்டும் பிரித்தெடுத்து சேர்க்க முடியுமா? சக்தி காரியம் அத்தனையிலும் சிவசம்பந்தம் இல்லாமல் செய்ய முடியாது. ஜீவனுக்கு அம்பாள் அளிக்கிற மோக்ஷானுகிரகத்தில் அந்த ஜீவன் செயலே இல்லாத சாந்தம் மட்டுமேயான நிர்குண அத்வைத ஸ்திதியை அடைவதற்காகத்தான் ஸ்ரீவித்யை முதலான சில சாக்த தர்சனங்கள் காட்டுகின்றன. ஜீவாத்மா அப்படியானாலும் முழு முதல் மூலப்பொருள் என்பது சாந்தத்தோடு சக்தியும் சேர்ந்த தம்பதியாகவே அந்த தர்சனங்களில் இருக்கிறது. அந்த சக்தி தன் வீச்சு எத்தனை அற்புதமானது என்று தனக்குத்தானே பார்த்து கொண்டு ரசித்து ஆனந்தப்படுவதற்காகத்தான் துவைத பிரபஞ்சமாக விரிந்து கூத்தடிப்பது. மூலப்பொருளின் லீலானந்தத்திற்கே சிருஷ்டி என்பது. ஆனந்தப்படுவதற்காக சிருஷ்டி, லீலானந்தத்திற்காக சிருஷ்டி என்பது கூட அவ்வளவு சரியில்லை. ஆனந்தம் அடைவது என்ற காரணத்திற்காக அம்பாள் சிருஷ்டி பண்ணுகிறாள் என்றால் சிருஷ்டி பண்ணாமல் வெறுமனே இருக்கும்போது அவள் ஆனந்தம் இல்லை என்று ஆகிவிடுமே. சச்சிதானந்த ஸ்வரூபிணியை அப்படி சொல்லலாமா? ஆகையால் ஆனந்தத்திற்காக சிருஷ்டி லீலை செய்கிறாள் என்பதை விட தன்னுடைய ஸ்வபாவமான ஆனந்தத்தினாலேயே இப்படி லீலை செய்கிறாள் என்பதே சரி.